Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. We wish you all happy Tamil New Year and happy Vishu. மனது நிறைந்த பக்தி, அன்பு, சந்தோஷம், வளம், ஆரோக்கியம், வெற்றி, போதுமான அளவிற்கு நிம்மதியான தூக்கம் எல்லாருக்கும் என்றும் கிடைத்திட விசுவாவசு வருடத்தை பிரார்த்தனையுடன் வரவேற்கிறோம். இந்த ஆண்டு இனியதாக இருக்க பிரார்த்திப்போம். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாள் ஸ்ரீ ரங்கநாதர் மீது பாடிய ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம் எட்டு வரி பாடல், அதை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதோட முழு பொருளும் அறிந்து அதை டெய்லி மார்னிங் ஒரு தடவை சொல்கிற மாதிரி நம்ம பிரார்த்திச்சுப்போம். புது வருடமான விசுவாவசு அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் பக்தியையும் தொண்டு செய்யும் மனப்பான்மையும் பெருமளவிற்கு தந்திட வேண்டுகிறோம். திருச்சி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள்லாம் தமிழ்நாடு பிளேலிஸ்டில் இருக்குது. அதில் வந்து ராக்ஃபோர்ட் பிள்ளையார் பற்றி நம்ம நிறையா பகுதியில் போட்டிருக்கோம். அதில் வந்து அந்த ரங்கநாதருக்கு என்ன பெருமை, ரங்கநாதர் எப்படி அங்கேருந்து அயோத்தியாலேருந்து இங்கே வரைக்கும் வந்தார், ராமாயணத்தில் விபீஷணனுக்கு கொடுத்த பொறுப்பு என்ன, அதில் விநாயகர் எப்படி திருவிளையாடல் புரிஞ்சார், எதனால அந்த ரங்கநாதர் கோவில் ஸ்ரீரங்கத்தில் வந்திருக்கு, காவேரியே வந்து நம்ம ஐலாண்டு மாதிரி நடுப்புற ரங்கநாதர் அங்கே பள்ளி கொண்டு இருக்கார். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பழைய வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கோவில் வீடியோஸ் எல்லாம் இருக்குது. இந்த சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த ரங்கநாதர் பற்றிய பொருள் அறிந்து இதை தினமும் பிரார்த்திச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம். ஆனந்தரூபே நிஜபோதரூபே பிரம்மஸ்வரூபே ஸ்ருதமூர்த்திரூபே சசாங்கரூபே ரமணீயரூபே ஸ்ரீரங்கரூபே ரமதாம் மனோ மே. காவேரி தீரே கருணாவிலோலே மந்தாரமூலே திருதசாருகேலே தைத்யாந்தகாலே அகிலலோகலீலே ஸ்ரீரங்கலீலே ரமதாம் மனோ மே. லக்ஷ்மீ நிவாசே ஜகதாம் நிவாசே ஹிருதபத்மவாசே ரவிபிம்பவாசே கிருபாநிவாசே குணபிருந்தவாசே ஸ்ரீரங்கவாசே ரமதாம் மனோ மே. பிரம்மாதிவந்தியே ஜகதேகவந்தியே முகுந்தவந்தே சுரநாதவந்தியே வியாசாதிவந்தியே சனகாதிவந்தியே ஸ்ரீரங்கவந்தியே ரமதாம் மனோமே. பிரம்மாதிராஜே கருடாதிராஜே வைகுண்டராஜே சுரராஜராஜே த்ரைலோக்கியராஜே அகிலலோகராஜே ஸ்ரீரங்கராஜே ரமதாம் மனோமே. அமோகமுத்ரே பரிபூர்ணநித்ரே ஸ்ரீயோகநித்ரே சசமுத்ரநித்ரே ஸ்ரிதைகபத்ரே ஜகதேகநித்ரே ஸ்ரீரங்கபத்ரே ரமதாம் மனோமே. சசித்ரசாயி புஜகேந்திரசாயி நந்தாங்கசாயி கமலாங்கசாயி க்ஷீராப்திசாயி வடபத்ரசாயி ஸ்ரீரங்கசாயி ரமதாம் மனோமே. இதம் ஹி ரங்கம் த்யஜதாமிஹாங்கம் புனர்ன சாங்கம் யதி சாங்கமேதி பானௌரதாங்கம்
शरणाम्बुजाङ्गं
யானே விஹங்கம் சயனே புஜங்கம் ரங்கநாதாஷ்டகம் புண்ணியம்
प्रातरुत्थाय
ह्यः पठेत् சர்வான் காமானவாப்னோதி
रङ्गसायुज्यमाप्नुयात्।
இது ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம். என் மனம் ஸ்ரீ ரங்கநாதரின் தெய்வீக ரூபத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அந்த வடிவம் ஆதிசேஷனை நோக்கி அமர்ந்திருக்கும் ஆனந்தத்தில் மூழ்கிய தனது சுயத்தில் நிஜபோக ரூபத்தில் அமைந்துள்ளது. அந்த வடிவம் பிரம்மரின் சாரத்தையும் அனைத்து ஸ்ருதிகளின் சாரத்தையும் ஒன்றாக உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அந்த வடிவம் சந்திரனைப் போலவும் குளிர்ச்சியாகவும் நேர்த்தியான அழகை கொண்டதாகவும் உள்ளது. என் மனம் ஸ்ரீரங்கனின் தெய்வீக ரூபத்தில் மகிழ்ச்சி அடைந்து திகழ்கிறது. அந்த வடிவம் என் இருப்பை ஸ்ரீ ரங்கநாதரின் தெய்வீக நிகழ்வுகளில் என் மனம் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறது. காவேரியின் நதிக்கரையில் கருணை பொழியும் அவரது நாடகங்கள், மந்தார மரத்தின் வேரில் அழகான விளையாட்டு வடிவங்களை எடுக்கும் அவரது நாடகங்கள், அனைத்து லோகங்களிலும் உள்ள அசுரர்களை கொல்லும் அவரது அவதாரங்களின் நாடகங்கள், ஸ்ரீ ரங்கநாதரின் தெய்வீக நாடகங்களில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. லக்ஷ்மி நிவாசே வைகுண்டத்தில் தேவி லக்ஷ்மியுடன் வசிக்கும் ஸ்ரீ ரங்கநாதரின் பல்வேறு தங்கும் இடங்களில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கிடையில் அவர் வசிக்கும் அந்த தங்கும் இடங்களில் பக்தர்களின் இதயங்களில் இதய தாமரைகளில் தெய்வீக உணர்வாக அவர் வசிக்கும் அந்த தங்கும் இடங்களில் மற்றும் சூரியனின் கோலத்திற்குள் தெய்வீக உருவத்தை குறிக்கும் சூரியன் இரக்கச் செயல்களில் அவர் வசிக்கும் அந்த தங்குமிடத்திலும் சிறந்த நற்பண்புகளுக்குள் அவர் வசிக்கும் அந்த தங்குமிடத்திலும் ஸ்ரீரங்கநாதரின் பல்வேறு தங்குமிடங்களிலும் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. என் மனம் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுவதில் பிரம்மாவும் மற்ற கடவுள்களும் செய்யும் வழிபாடு, பக்தர்கள் செய்யும் வழிபாடு, ஸ்ரீ முகுந்தரும் சூரர்களும் தலைவனும் செய்யும் வழிபாடு, வியாச முனிவர் மற்றும் பிற முனிவர்கள் செய்யும் வழிபாடு, சனகர் மற்றும் பிறர் குமாரர்கள் செய்யும் வழிபாடு, ஸ்ரீரங்கனை வழிபடுதலில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. அவரது வழிபாடு என் இருப்பை பேரின்பத்தால் நிரப்புகிறது. ஸ்ரீ ரங்கநாதரின் இறைத்தன்மையில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. பிரம்மாவின் அதிபதியாக, கருடனின் அதிபதியாக, வைகுண்டத்தின் அதிபதியாக, சூரர்களின் ராஜாவாக, அதிபதியாக, மூன்று உலகங்களுக்கும் அதிபதியாக, எல்லா உலகங்களின் அதிபதியாகவும் யார் இருக்கிறார் என நோக்கின் ஸ்ரீ ரங்கநாதர் அதிபதியின் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. ஸ்ரீ ரங்கநாதரின் புனிதமான தெய்வீக தூக்கத்தில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. எதுவும் தொந்தரவு செய்ய முடியாத இடைவிடாத ஓய்வு நிலை, முழுமையால் நிறைந்த முழுமையான தூக்கம் வகையில் புனிதமாக யோக நித்திரை மற்றும் பாற்கடலின் மேல் தூங்கும் அந்த ஆசனம், அந்த ஓய்வு நிலை பிரபஞ்சத்தில் மங்களகரமான ஒரே மூலமாகும். மேலும் இறுதியாக பிரபஞ்சத்தையே உள்வாங்கும் ஒரு பெரிய தூக்கம் என் மனம் ஸ்ரீரங்கனின் புனிதமான தெய்வீக தூக்கத்தில் மகிழ்ச்சி அடைகிறது. ஸ்ரீரங்கநாதரின் புனிதமான ஓய்வு நிலைகளில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. வண்ணமயமான அலங்கரிக்கப்பட்ட அந்த ஓய்வு நிலை, பாம்புகளின் ராஜாவாக தலைவனாக ஆதிசேஷன் மீது ஓய்வு நிலை, நந்தகோபாவின் மற்றும் யசோதாவின் மடியில் ஓய்வு நிலை, லட்சுமி தேவி மடியில் ஓய்வு நிலை, பார் பெருங்கடலின் மேல் ஓய்வு நிலை மற்றும் ஆலமரத்தின் மேல் ஓய்வு நிலை, ஸ்ரீரங்கனின் புனிதமான ஓய்வு நிலைகளில் என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. இது உண்மையில் ஸ்ரீரங்கம். அங்கு யாராவது தனது உடலை விட்டுவிட்டால் மீண்டும் உடலுடன் வரமாட்டார்கள், அதாவது மீண்டும் பிறக்க மாட்டார்கள். அந்த உடல் இறைவனை அணுகியிருந்தால், அதாவது இறைவனின் அடைக்கலம் புகுந்திருந்தால் ஸ்ரீரங்கநாதருக்கு மகிமை தர அவரது கை சக்கரத்தை வைத்திருக்கும் அவர் அவரது தாமரை பாதங்களிலிருந்து கங்கை நதி உருவாகும். அவரது பறவை வாகனத்தில் கருடனாக சவாரி செய்யும் மற்றும் பாம்பின் படுக்கையில் தூங்கும் ஸ்ரீ ரங்கநாதருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ரங்கநாத அஷ்டகம் மங்களகரமானது. அதிகாலையில் எழுந்தவுடன் பாராயணம் செய்பவரின் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். இறுதியாக அவர் ஸ்ரீ ரங்கநாதர் சாயுஜ்யத்தை ஸ்ரீ ரங்கநாதரின் சாரத்தில் உள்வாங்குதல் அடைகிறார், முக்தி பெறுகிறார் என்பது ஐதீகம். இது பகவத் பாதால் காஞ்சி ஆதிசங்கரர் சுவாமிகள் அருளிய ஸ்ரீ ரங்கநாத அஷ்டகம். Thanks all for watching this channel. Those who are watching this channel for the first time, this is a Anmika channel with more than thousand temples videos. Do subscribe to this free channel once and watch all the videos fully. If you like the videos, like and comment positively in the YouTube and share it with your near and dear ones. Loka Samasta Sukhino Bhavantu. Radhe Krishna.